விஜய் என்று ஒரு பிரபலம் வந்திருக்கிறாரு, நம்முடைய தலைமுறைக்கு மத்தியில் நல்ல ஈர்ப்பு இருக்குது, அவரை கையில் எடுப்போம், எடுத்தாவது நாம் வேறு ஒரு விதமான ஒரு அணுகுமுறையை கொண்டு வருவோமா என்று சமூக அரசியல் தளத்தில் பார்க்கிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு மதிப்பீடு செய்ய முடியுது. இரண்டும் வேண்டாம் என்று சொல்லக்கூடியது ஒன்று இருக்கிறது, அதுதான் விஜயகாந்த் வந்தது. நான் சொல்வது அது அல்ல விஜய்க்கு, இது வேறொரு தலைமுறை, இதை வேறுபடுத்தி பாருங்க, இதுவரை உள்ள கடந்த காலத்தை தள்ளி வையுங்க. இப்ப விஜயை பொறுத்தவரை என்ன, அதே போலத்தான் வர வேண்டும், அந்த வழியில் வந்தால்தான் நிற்க முடியும், அப்பொழுதுதான் நிரூபிச்சு வர முடியும். நிரூபிச்சிங்களா ஓட்ட? நீங்க நிரூபிக்கப்பட்டவங்களா? நீங்க ப்ரூவ்டா? உங்க ஓட் பேங்க் ப்ரூவ்டா?
அன்டெஸ்டட்ன்றாங்களே.
அன்டெஸ்டடு, இதுவரை சோதிக்கப்படாதது.
உங்களுடைய வீடியோக்கள்ல தொடர்ச்சியாக வந்து விஜய் வந்து ஒரு தலைமுறை மாற்றத்துக்கான தலைவர் அப்படின்னு சொல்றீங்க. எந்த அடிப்படையில அதை மதிப்பிட்டு சொல்றீங்க?
இல்லை, தலைமுறை மாற்றத்திற்காக அப்படின்னு பொருள் எனக்கு இல்லை. இந்த தலைமுறை என்பது விஜயை விட்டுட்டு புறநிலையை மதிப்பீடு செய்யுங்கள் நான் சொல்ல வரேன். புறநிலையில் நாம் விரும்புவதையெல்லாம் தாண்டி, நாம் கற்றுக்கொண்டதையெல்லாம் தாண்டி, நாம் வந்த படிக்கட்டுகளையெல்லாம் தாண்டி, இந்த இளைய தலைமுறை என்று சொல்லக்கூடிய 2K kids என்று அழைக்கப்படக்கூடிய இந்த 2000த்திற்கு பிறகு பிறந்தவர்கள், இன்றைய கல்லூரி மாணவ மாணவிகள், நேற்றைய கல்லூரி மாணவ மாணவிகள், இவருடைய சிந்தனையே வேறு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்ல வரேன் நான். அதாவது விஜய்க்கே வரல, விஜய் கட்சி தொடங்குவதற்கு முன்பே சரி அல்லது பின்பும் சரி, இப்படிப்பட்ட ஒரு பெரிய கண்டிஜன், பெரியதொரு படை போல ஒரு கூட்டம் இருக்கு. கல்லூரிகளில் உட்காந்துக்கிட்டு பேசுறாங்க. எந்த காலேஜ்லையும் போனீங்கன்னா நீங்க கல்லூரியோ அல்லது பள்ளி வகுப்புகளுக்குள்ள என்ன, கமல் ரசிகர், அஜித் ரசிகர், ரஜினி ரசிகர், இப்படியெல்லாம் இருப்பாங்க. விஜய் ரசிகர் என்பதும் ஒரு பக்கம் இருக்கும். ஆனால் இப்பொழுது எல்லோருமே ஏற்றுக்கொள்கிறார்கள் என்ற அளவுக்கு அந்த மாணவ மாணவிகளுக்குள்ள
இப்ப ரஜினி ரசிகர்கள், அஜித் ரசிகர்கள் எல்லாருமே வந்து விஜய் ஏற்றுக்கொண்டார்கள்ன்றீங்களா?
அவர்கள் அரசியலுக்கு வராததுனால அரசியல் என்று வரும் பொழுது விஜய் எல்லோரையும் சேர்த்து பிரதிநிதித்துவப்படுத்துவதாக நினைக்கிறாங்க என்பதை நீங்க பார்க்க முடியுது.
ஆனா சோசியல் மீடியால அந்த மாதிரி தெரியலையே சார், சண்டையெல்லாம் போட்டுக்கிறாங்க.
சோசியல் மீடியாவில் சண்டை போடக்கூடியது ஒரு சிறிய பகுதிங்க. கல்லூரிகளுக்கு போய் வகுப்புகளுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மாணவ மாணவிகள்கிட்ட விசாரிச்சிங்கன்னா எங்கள் கிளாஸில் எல்லோரும் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஏன்னா அவர்களுக்கு என்னன்னா ஏன்னு நம்ம கேட்கணும், விஜய் மேலே பெரிய ஈர்ப்புக்கு என்ன காரணம்னு. இவர்கள் ஏற்கனவே வெறுப்படைந்திருக்கிறார்கள். நீங்கள் எம்ஜிஆர் வந்த காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைகளை அவர் திரை மூலம் பரப்பி கொண்டிருந்த காலத்தில், என்எஸ் கிருஷ்ணன் காலத்தில் அவர் பரப்பி கொண்டிருந்த காலத்தில் காங்கிரஸ் மீது இப்படி ஒரு முழுமையான ஒரு தலைமுறை முழுக்க எதிர்த்தாங்க என்பதாகலாம் சொல்ல முடியாது. புரியுதுங்களா? இது வித்தியாசமான ஒரு தலைமுறை. இப்பொழுது வந்திருக்கக்கூடிய புதிய தலைமுறை என்ற இளம் தலைமுறையினர் ஒரு டிஜிட்டல் உலகத்தினுடைய தலைமுறையினர். இவர்கள் முழுக்க முழுக்க பெற்றோர்கள் மூலமாக தங்களுக்கு விடை கிடைக்கும் என்று நம்பவில்லை. அதைத்தான் அவங்க 2017ஆம் ஆண்டினுடைய ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் மெரினால காமிச்சாங்க.
புரியுதுங்களா? அந்த இளம் தலைமுறையினுடைய சிந்தனை வித்தியாசமா இருக்கு. அவங்க எப்படி இப்போ கள்ளக்குறிச்சி நடந்துச்சு. கள்ளக்குறிச்சியில ஒரு மாணவி தற்கொலை பண்ணிக்கிறாங்க அல்லது கொல்லப்படுறாங்க என்றதை வச்சுக்கோ, எப்படி நடந்திருந்தாலும் அதை பற்றி உள்ள மதிப்பீடுகள் ஒவ்வொருத்தரும் அந்த மேனேஜ்மெண்ட்டு பின்னால் இருக்கக்கூடிய அரசாங்கம், கல்வித்துறையும் கூட ஆதரவாக இருந்தது, எதிர்கட்சிக்காரங்களுக்கும் வந்து சம்பந்தம் இருக்குது பினாமியா, இப்படியெல்லாம் தான் பேசினாங்க. ஆனால் ஏன் அப்படி மாணவ மாணவிகளுக்கு என்ன விடுதி காலத்தில் தோணுது என்று இளைய தலைமுறைக்கு போய் நாங்கள் விசாரித்தோம். இதே மாதிரி விவாதிக்கும் பொழுது பிரபலமான என்ன தொலைக்காட்சியில் எங்களுக்கு தெரியணும், அறிவு வேணும், நம்ம வந்து முதியவர் பட்டியலில் வந்துடுறோம் என்பதாக நாங்கள் விசாரித்த பொழுது அந்த இளம் தலைமுறையுடைய அதில் கிடைச்சது என்னன்னா, அதில் ஷார்ப்பாக உள்ள ஒருத்தர் சொன்னார், ஏங்க ரெண்டு விதம் இருக்குங்க. ஒன்று வந்து ரெசிடென்ஷியல் ஸ்கூல்ஸு, அதாவது அப்படி வீட்டில் இருந்து வெளியே வந்து என்ன ஒரு கல்விக்கூடம் என்பதாக வர்றாங்க. வர்றவங்களுக்கு கட் ஆஃப் ஆயிருது பெற்றோருடன் உள்ள உறவு. அது மட்டும் இல்லை, இங்கே புதிய இடத்துல வரும்பொழுது புதிய உறவுகள், மாணவ மாணவிகளாக இருக்கட்டும் ஆசிரியராக இருக்கட்டும், அவங்க கூட மனதார ஈடுபட முடியலை, எல்லாத்தையும் உரையாட முடியலை, இப்படி அவங்களுக்கு விடுபடுது. ஆனால் நெய்பரிங் ஸ்கூல்ஸ்னு ஒன்று இருக்குது, அருகாமை பள்ளிகள் என்பது ஒன்று, என்ன வசிப்பிட பள்ளிகள் என்பது ஒன்று. இந்த அருகாமை பள்ளியில் உள்ளவங்களுக்கு இந்த சிக்கல் வரமாட்டேங்கு. அப்போ இவர்கள் வந்து மனத்தளவு தங்களுடைய கருத்துக்களையோ சிந்தனைகளையோ பட்ட அனுபவங்களையோ இடர்பாடுகளையோ கூட பரிமாறிக்கொள்ள முடியாதனால மன அழுத்தம் கூடி அந்த தற்கொலை வருதுன்னு சொல்லும் பொழுது ரொம்ப பயங்கரமான செய்தியா இருந்துச்சு. புரியுதுங்களா? இந்த இளைய தலைமுறையை படிப்பது என்பதே முதியவர்களுக்கு, முதிய தலைமுறைக்கு, இன்றைக்குள்ள ஆசிரியர்களுக்கோ பெற்றோருக்கோ ஊடகவியலாளர்களுக்கோ முதிய தலைமுறைக்கு போதுமான அளவு கிடைக்கவில்லை.
சார், இப்ப தவெகவுக்கு ஒரு விஜய் அப்படின்னா திமுகவுக்கு ஒரு உதயநிதி இருக்காரு, அவரும் திரைத்துறையில இருந்து தானே வந்திருக்கிறாரு.
திரைத்துறையிலிருந்து வந்த ஒரே காரணத்திற்காக விஜய்க்கு வந்திருந்துச்சு என்று யாரும் சொல்லலை, நானும் சொல்லலை. ஆனால் ஏன் வந்துச்சு என்ற படிப்பு வந்து மேலும் மேலும் ஆராய்ச்சி பண்ண வேண்டியது. இது தமிழ்நாட்டில் மட்டும் வந்திருக்கான் பார்க்கணும். நான் சொல்ல வருவதே என்னன்னா, புறநிலையில இருக்கக்கூடிய அந்த தலைமுறையை பற்றி சொல்றேன். அந்த தலைமுறை ஈர்க்கப்பட்ட போது என்ன, உதயநிதியை பார்த்து அப்படி ஈர்க்கப்படலையே, நம்ம கண்ணால பார்க்கிறோமே என்ன, ஆனால் ஏன் விஜய் பார்த்து ஈர்க்கப்பட்டாங்க, நாம படிக்கணும். அப்போ இந்த இளைய தலைமுறை ஈர்க்கப்பட்டிருக்கு என்ற செய்தியைத்தான் நாம் மதிப்பீடு செய்யலாமே தவிர ஏன் எதற்கு என்று மேலும் ஆராய்ச்சி பண்ணலாம், நிறைய PhD பண்ணலாம். இது தமிழ்நாட்டுடன் நின்றா பரவாயில்ல. கேரளாவில் பார்த்தீங்கன்னாலும் அங்கே உள்ள காங்கிரஸ் கட்சி தலைமையில் போய் சொல்லிச்சான் 5 விழுக்காடு விஜய்க்கு சப்போர்ட் இருக்குது ரசிகர்கள் மூலம், அதுவும் சேர்ந்து நம்ம கூட்டணி அரசாங்கம் நடத்தலாம், அதனால அவங்க கூட போகலாம்லாம் கேட்டுச்சு அப்படின்னு கே சி வேணுகோபால் மூலம் சொல்றாங்க. தெலுங்கானால அப்படி, ஆந்திரால அப்படி, கர்நாடகாவில் அப்படி என்ற அளவுக்கு எல்லா இடமும் அபரிமிதமாக இந்த இளைய தலைமுறை, குறிப்பிட்ட இளைய தலைமுறை தான் சொல்றேன். அதாவது முதியவர்கள் மூலமாக தங்களுக்கு எந்த விதமும் கற்றுக்கொள்ள முடியாதுன்னு அவர்கள், அது சரின்னு நான் சொல்லவே இல்லை. முதியவர்களுடைய தொடர்ச்சி தான் அவங்க. தொடர்ச்சி என்று பார்க்காமல் தங்களை தொடக்கமாக பார்க்கக்கூடியது பிழையானது தான், அது இருக்கத்தான் செய்யுது. ஆனாலும் அவர்களுக்கு முழுக்க முழுக்க வழிகாட்டல் எதுன்னு சொன்னீங்கன்னு சொன்னா கூகுள் ஆண்டவர் தான்.
ஏன்னா அதன் மூலம் கற்றுக்கொள்வதுதான் தங்களுக்கு அறிவு அப்படின்னு நினைக்காங்க. அது சரியானதா என்றால் சரியானது இல்லைதான். ஆனாலும் அவர்கள் இப்படி இருக்கிறார்கள் மதிப்பீடு செய்யணும்ல, அதை நாம் செய்ய வேண்டிய தேவைப்படுது. அவர்கள்தான் விஜய் என்று ஒரு பிரபலம் வந்திருக்கிறாரு, நம்முடைய தலைமுறைக்கு மத்தியில் நல்ல ஈர்ப்பு இருக்குது, அவரை கையில் எடுப்போம், எடுத்தாவது நாம் வந்து வேறு ஒரு விதமான ஒரு அணுகுமுறையை கொண்டு வருவோமா என்று சமூக அரசியல் தளத்தில் பார்க்கிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு மதிப்பீடு செய்ய முடியுது. அது சரியா தப்பா, நாளைக்கு எப்படி போகும், எல்லாம் நாளைக்கு விஷயம். அதனால இன்றைக்கு இருக்கக்கூடிய யதார்த்தத்தை என்ன சரியாக மதிப்பீடு செய்வது என்பதுதான் நமது கடமை, நமது வேலையும். அதை செய்ய வேண்டும் என்பதுதான் நான் கேட்கிறேன்.
விஜயகாந்துக்கு வராத கூட்டமா வந்து விஜய்க்கு வந்துட போகுது அப்படின்ற ஒரு நிறைய விமர்சனங்களை நம்ம பார்க்க முடியுது. குறிப்பா வந்து விஜயகாந்த் வந்து ஒரு 10.45% வரையும் அவரால் அதிகபட்சமா எடுக்க முடிஞ்சது. அவ்வளோதாங்க வந்து எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ல விஜய்க்கும் வரும் அப்படின்னு நிறைய பேர் மதிப்பிடுறாங்க. ஒரு சில பேர் வந்து அவருக்கு 20%லாம் இருக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. விஜயகாந்தையும் விஜயையும் ஒப்பிடும் பொழுது உங்களுடைய பார்வையில நீங்க எப்படி மதிப்பிடுறீங்க? இந்த ஒப்பீடு அப்படின்றது சரியா? விஜய் வந்து விஜயகாந்த் உயரத்துல தான் இருக்காரா?
அதாவது விஜயகாந்த் வந்து ஒரு பிரபலமான நடிகர், திரைக்கு வந்து சினிமாக்கு இதுக்கு அரசியலுக்கு வந்தாரு என்பதனால அந்த ஒப்பீடு என்பது இன்னைக்கு செய்யப்படுது. ஆனால் விஜயகாந்துக்கு முன்னாலேயே பாருங்க, நீங்க வந்து தமிழ்நாட்டில் திமுக அதிமுக என்பதுதான், எம்ஜிஆர் கலைஞர் என்பதுதான் என்பதாக போட்டி வந்துட்டு இருந்த காலத்திலேயே முதலில் வந்து பாமகவினுடைய ராம்தாஸ், என்ன தலித் மக்களுக்காக கூட ஆதரவாக இறங்கிய ராம்தாஸ், முதல்ல மருத்துவர் ராம்தாஸ் சென்னையில் என்ன மெரினாவில் போட்ட மாபெரும் மாநாடு தமிழ் இன உரிமைக்காக போட்டது. அதில் வந்த கூட்டம் இருக்க முழு தமிழ்நாடும் அவரை நோக்கி பாய்ந்தது என்பதும், அவர் வந்து தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பள்ளரும் பள்ளியும் என்பதாக ஒன்று என்று சொல்லும் அளவுக்கெல்லாம் கூட அதை இறங்கி வந்து தென் மாவட்டத்தில் வந்து தேவேந்திர மக்களுடைய சிவப்பச்ச கொடியேற்றுறதை முதற்கொண்டு வந்தார். புரியுதுங்களா? நாங்களும் அதையே வந்து தேர்தல் அல்லாத பாதையில் பஞ்சமில் மீட்பு இயக்கம்னு கருப்பனை கூட்டி கொண்டு போய் ஒவ்வொரு கிராமத்திலையும் சிவப்பச்ச கொடியேற்ற வச்சிருக்கேன் நானே, அது வேறு விஷயம். ஆனால் இவர் தேர்தல் அரசியல் உள்ளவர் ராம்தாஸ். அப்படி செய்த ராம்தாஸ் அதற்கு பிறகு அதை தொடர முடியாமல் பழனி தேர்தலில் காங்கிரஸை ஆதரிக்க வேண்டி போயிருச்சு, தடை செய்ய போயிறாங்க தமிழின விடுதலைக்காக பேசுறாரு என்பதற்காக. அப்போ ஒன்னு எழும்பி வந்து போயிருச்சா, சரி அடுத்து மதிமுக வைகோ அவர் வந்து சென்னையில் மெரினாவில் போட்ட கூட்டத்துக்கு தமிழ்நாடெங்கும் எல்லா கிராமங்களிலிருந்தும் குறிப்பாக பிசி பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் வந்தார்கள் என்பதை கண்ணால பார்த்தோம். அதற்கப்புறம் அதுவும் அவர் தொடர முடியாமல் போயிருச்சா. இதே போல விஜயகாந்த் வரும்பொழுதும் நீங்க சொல்ல மாதிரி 10 விழுக்காடு வர வாக்குகள் வாங்க முடிஞ்சிச்சு என்று சொன்னால் திமுகவும் அதிமுகவும் அல்லாத வாக்கு வங்கி என்பதாக ஒன்று இருக்கிறது. இரண்டும் வேண்டாம் என்று சொல்லக்கூடியது ஒன்று இருக்கிறது. அதுதான் விஜயகாந்துக்கு வந்தது. நான் சொல்வது அது அல்ல விஜய்க்கு, இது வேறொரு தலைமுறை. இதை வேறுபடுத்தி பாருங்க. இதுவரை உள்ள கடந்த காலத்தை தள்ளி வையுங்க, வச்சுக்கிடுங்க. ஆனால் இதை புதிதாக பாருங்க, புதிய கண்களோடு பாருங்க. உலகம் முழுக்கவே இப்படித்தான் இருக்காங்க என்பதை முதல்ல புரிந்து கொள்ளுங்க. ஒவ்வொரு குடும்பத்திலையும் விவரமான பெற்றோர்கிட்ட போய் விசாரிங்க. அவங்க அறிவார்ந்த பெற்றோர் சொல்றாங்க, ஆமா எங்க பிள்ளைங்க எங்களை ஏத்துக்க மாட்டேங்கு, எங்களை வந்து நீங்க வந்து போலித்தனமா இருக்கிய அப்படின்னு பெற்றோரை சொல்லுது. பிரபலமான வழக்கறிஞர் குடும்பத்துல உள்ள தம்பதியர் ரெண்டு பேரும் சொல்றாங்க என்கிட்ட. அதே மாதிரி அமெரிக்காவில் இருக்கக்கூடியவங்க சொந்தக்காரங்க போனவங்க, இந்த குழந்தைங்க நம்மளை ஏத்துக்க மாட்டேங்கு.
இந்த எலெக்ஷன்ல பணம் வாங்காம ஓட்டு போடுங்கன்றாங்களா
பணம் வாங்காம ஓட்டு போடுதல் என்பதில் இன்று வரை அப்படி பார்த்தால் சாதனையை சாதித்தது நாம் தமிழர் கட்சியான சீமான். புரியுதுங்களா? அதுக்கு தனியா நீங்க சான்றிதழ் கொடுக்கணும்னா சீமானுக்கு தான் கொடுக்கணும். பணம் வாங்காம ஓட்டு போடுவது இந்த தேர்தலில் செய்வாங்க விஜய்க்கு என்பது இயல்பாக இந்த ஒரு எழுச்சி வரும்பொழுது இருக்கலாம். நான் சொல்ல வருவதே அந்த நீங்க முதல்ல கேட்ட கேள்வியான இளைய தலைமுறை என்பது மூலதனமாகுது. அது 20 விழுக்காடு 20 விழுக்காட்டுக்கு மேலே இளைய தலைமுறை இருக்காங்க என்று சொன்னால், அவர்கள் வாக்காளர்களாக புதிதாக ஆயிருக்கிறார்கள் என்று சொன்னால், அது வந்து அத்தனையும் வந்துட போகுது. அப்படியே வாக்கு போட்டுற போறாங்க, வாக்குச்சாவடிக்கு வந்துட போறாங்க, விஜய்க்கு போட்டுற போறாங்க. நான் சொல்லவே இல்லை. வாதம் என்னன்னா, இது ஒரு புதிய ஃபேக்டர் என்பதை மட்டும்தான் நான் சொல்ல வரேன். இதை வித்தியாசப்படுத்தி பாருங்கள். அதில் கடந்த காலத்தினுடைய பார்வைகள் மதிப்பீடுகள் என்பதிலிருந்து வேறுபடுத்தி பாருங்கள் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளா இருக்குது.
சார்? இப்போ 1967 தேர்தல் அப்படின்றது அண்ணா அவர்கள் முதலமைச்சரான தேர்தல். 1977 தேர்தல் அப்படின்றது எம்ஜிஆர் வந்து முதலமைச்சரான தேர்தல்.
எம்ஜிஆர்,
அப்போதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், நீங்க வந்து ஆன் கிரவுண்டு ப்ராக்டிக்கலா இருந்திருப்பீங்க, எப்படி எழுச்சி இருந்தது அப்படின்றத பார்க்க முடிஞ்சது. மக்கள் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருந்த காலகட்டங்கள். ஆனால் இன்னைக்கு சூழல்ல அப்படி எதுவுமே இல்லாத ஒரு நிலையில விஜய் எப்படி வந்து 1967 77 போல 2026 ஒரு பெரிய எழுச்சி, மக்கள் எழுச்சி வரும் அப்படின்னு கணிக்கிறாரு. ஏன்னா இப்ப இன்னைக்கு ஆளக்கூடிய அரசு திட்டங்களுக்கு மேல திட்டங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. எந்த இடத்துலயுமே வந்து ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிற மாதிரியே தெரியலையே. இப்ப விஜயுடைய எதிர்பார்ப்பு அப்படின்றது 2026 மக்கள் எழுச்சியாக வந்து விஜய் முதலமைச்சர் ஆக்கிடுவாங்களா?
அது நீங்கள் வந்து ஒரு ஆட்சிக்கு எதிரான மனோபாவம் என்ற ஆன்டி இன்கம்பன்சி இருக்க மாதிரி தெரியலையேன்னு ரொம்ப அழகாக கேட்டீங்க. நீங்கள் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை முக்கிய நீரோட்டங்களில் உள்ள என்ன ஊடகங்களை பார்த்தால் அச்சு ஊடகமோ காட்சி ஊடகமோ உங்களுக்கு தெரியவே தெரியாது. அது ஆள்வோருடைய திறமை, தந்திரம். ஆனால் சமூக ஊடகங்களை பார்த்தீங்கன்னா முழுக்க ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் தான் தெரியும். அதனால எதை வைத்து நாம் பார்க்கிறோம் மதிப்பீடு என்பது சம்பந்தப்பட்டது.
நீங்க வந்து அண்ணா காலம் அல்லது 67 என்று பார்த்தீங்கன்னா அப்பொழுது காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக இந்தியை திணித்ததனால் என்பதெல்லாம் வந்து வெளியில பயங்கரமா பேசுவாங்களா? இன்னி வர உண்மை என்னன்னா எங்கள் காலம் என்பதனால அன்னைக்கு வந்து இளமை காலத்தில் நாங்கள் வந்து இறங்கி என்ன பார்த்தது அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தையும் காங்கிரஸ் எதிர்ப்பு போராட்டத்தையும் தெருவில் கொண்டு போய் என்ன சத்தம் கொடுத்து பார்த்தது என்பதிலிருந்து பார்த்தா உண்மையில் ஆழமாக அதற்கு பிறகு மறுபரிசீலனை பண்ணும் பொழுது விலைவாசி உயர்வு, அரிசி விலை உயர்வு இதெல்லாம் சேர்ந்து தான் அந்த தாக்கத்தை ஏற்படுத்தி அன்றைக்கு வந்து பொருளாதார காரணங்கள் மூலமாக வெளியே இப்போ உதாரணமாக ஜல்லிக்கட்டை எதிர்த்து மெரினால நடந்துச்சு போராட்டம். ஆனால் அந்த ஜல்லிக்கட்டை எதிர்த்த போராட்டத்தில் ஜல்லிக்கட்டு கொண்டு வா என்பதற்காகத்தான் வெளியில தெரிஞ்சிச்சு. ஆனால் உள்ளுக்கு பூரா பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் வந்து பாலாறு தண்ணியை கொண்டாடுறதுக்கு தடுப்பணை வைக்கக்கூடிய ஆந்திராவையும், என்ன காவேரி தண்ணீர் கொடுக்காத கர்நாடகாவையும், மெல்ல முல்லை பெரியார் தண்ணீரை கொடுப்பதற்கு மறுக்கக்கூடிய கேரளாவையும் இதையெல்லாம் சேர்த்து அவர்கள் பாடினார்கள் ஆடினார்கள் என்பதுதான் அங்கே நடந்த நிகழ்வு. அப்போ ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை பொறுத்தவரை இதுவரை படிச்சுக்கிட்டே இருந்து பார்த்துக்கிட்டே இருந்து அதையெல்லாம் கற்றதையெல்லாம் சேர்த்து அந்த இளைய தலைமுறை எடுத்துட்டு வர்றாங்களே, அப்போ அவங்க விவரம் இல்லாதவங்க இல்லை. அப்போ முழுமையான பார்வை அவர்களுக்கு இருக்கு. அதிலிருந்து தான் அவன் தப்பாவோ சரியாகவோ ஒன்று சூஸ் பண்றான், ஒரு பக்கம் தேர்வு செய்யறான். அது சரியா தப்பா என்ற எதிர்காலம் வேறு. திமுகவுக்கு 67இல் வாக்களித்தவர்களை விட மாற்றை முழுமையாக கொண்டு வரப்போகிறது என்று நம்பியவர்களை கூட பிறகு வருத்தப்பட்டு பாவம் சொன்னார்கள் என்பது வேறு விஷயம். 68லேயே சிம்சன் போராட்டம் சொல்லி தொழிலாளிகள் மீது கடுமையான அடக்குமுறை, எலக்ட்ரிசிட்டி போர்டில் என்ன அங்கே வந்து தொழிலாளர்கள் மீது அடக்குமுறை என்பதாகெல்லாம் நடந்தது என்பதெல்லாம் வந்து பார்த்து வந்தவங்க நாங்கள், புரியுதுங்களா? அதனால என்ன ஒவ்வொருவரும் சொல்லக்கூடியதை வைத்துக்கொண்டு நம்புவது என்பதும் அது ஏன் நடந்தது அந்த மாற்றம் என்பதற்கும் வெவ்வேறு காரணங்கள் இருக்கு. அது எல்லாவற்றையும் பொருந்தாது இன்றைய சூழல். இன்றைய சூழலை இன்றைய சூழலா பார்க்கணும். இன்றைய தலைமுறை இது புதுசா எப்படி இருக்குது என்பதாக பார்க்கணும். கடந்த காலத்தை மட்டுமே ஈக்குவல் டு போடக்கூடாது. உதாரணமா விஜயகாந்த் கேட்டீங்க. விஜயகாந்த் வந்து முதல்ல தனியாத்தான் நின்னாரு. முதல்ல தன்னுடைய கொடியை எல்லா இடத்துலையும் கொண்டு போய் பரப்பினாரு. அதன் மூலமாக என்ன கிராமங்களில் ஊராட்சிகளில் தேர்தல் நின்னாரு. அதற்கு அடுத்த கட்டமாக சட்டமன்ற தேர்தலில் எல்லா இடமும் தனியா நின்னாரு. ஒரு இடத்துல வெற்றி பெற்றாருன்னு இருக்கட்டும். அதற்கு பிறகுதான் அவர் கூட்டணி சேர்ந்தார். அப்ப விஜயை பொறுத்தவரை என்ன அதே போலத்தான் வர வேண்டும். அந்த வழியில் வந்தால்தான் நிற்க முடியும். அப்பொழுதுதான் நிரூபிச்சு வர முடியும். நிரூபிச்சிங்களா ஓட்ட? நீங்க நிரூபிக்கப்பட்டவங்களா? நீங்க ப்ரூவ்டா? உங்க ஓட் பேங்க் ப்ரூவ்டா?
அன்டெஸ்டட்ன்றாங்களே.
அன்டெஸ்டடு, இதுவரை சோதிக்கப்படாதது. அப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஆம் ஆத்மியை பொறுத்தவரை அதுவரை அவர் தேர்தல் அரசியலுக்கே வராதவர் இல்லையா? என்ன அவர் ரெண்டாவது தலைவராகத்தான் ஊழல் எதிர்ப்பிலையும் அறிமுகமானாரு.
பாஜகவையும் காங்கிரஸையும் கண்டு மாறி மாறி ஆட்சிக்கு வந்தாங்களே, ஒரே மாதிரி கொள்கைகளை தானே அமலாக்குறாங்க. அதனால வெறுப்படைந்து வெதும்பி போன மக்கள் அதை வந்து ஆம் ஆத்மி பார்ட்டியை முழுக்க வெற்றி பெற வச்சானா இல்லையா? வந்த பிறகு அவர் செய்த அஜால் குஜாலுக்கெல்லாம் பிறகு அவர் சரியில்லைன்னு நான் வாதம் பண்ணவே இல்லை. ஏன்னா அவர் மீண்டும் அதே மாதிரி அதிகமான அளவுக்கு வர முடிஞ்சிச்சா இல்லையா டெல்லியில? பிறகு தோல்வதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். என்ன சொல்ல வரேன்னா, இது மாதிரி வந்து என்டிஆர் வந்தாரு, அவராவது ஏற்கனவே பிரபலமான ஒரு நடிகர் என்பதனால் அவர் வந்த உடனே வெற்றி பெற்றாரு என்பதாக நீங்கள் காரணம் சொல்லலாம். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அது கூட சொல்ல முடியாது. ஏன்னா பூத் கமிட்டி வச்சிருந்தாரா? இல்லையே. பூத் கமிட்டியை தானே அமித்ஷா வலியுறுத்துறாரு. பாஜகல எல்லோருமே தமிழ்நாட்டில் விவரமான அரசியல்வாதிகள்னால வலியுறுத்துறாங்க. அதெல்லாம் இல்லாமையே டெல்லியிலேயே வர முடிஞ்சிச்சே. டெல்லி மக்கள்லாம் விவரம் இல்லாதவங்களா? கிடையவே கிடையாது. அங்க வந்து சரி, அங்க இருக்கக்கூடிய ஸ்லம் என்று சொல்லக்கூடிய குடிசை பகுதி மக்கள் கூட என்ன விவரம் கொஞ்சம் கிடையாது. அதாவது 18 குடிசை பகுதியில் ஒரு 12 லட்சம் தமிழர்கள் இருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கிடுங்க. இங்கிருந்து உழைக்கும் மக்கள் போயிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து தலைவராக ஒருத்தர் ராஜான்னு சொல்லி நாமக்கல்காரர் தேவேந்திரன் இருக்காரு. அவர் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஆம் ஆத்மி கட்சியினுடைய கவுன்சிலராக இருந்தார். ஸோ இந்த வந்து புறச்சூழ்நிலையை பற்றி மதிப்பீடு செய்வதும் அந்த அகநிலை சக்தி என்று சொல்லக்கூடிய கட்சி தேர்தல் நிற்பது என்பது எத்தகைய சூழ்நிலையில் எப்படி வருகிறது என்பதை ஒட்டியும் புதிது புதிதாக தனித்தனியாக பார்க்கணுமே தவிர, நாம் ஏற்கனவே உள்ள அனுபவங்களை மட்டும் வைத்துக்கொண்டு அப்படியே ஈக்குவல் டு போய் பார்த்தால் சரியாக புரிய முடியாமல் போய்விடும்.
சார், இப்ப மதுரை மாநாடை பொறுத்தவரையில உங்களுடைய மதிப்பீடு அப்படின்றது என்ன? விஜய் ஏன் வந்து மதுரையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறாரு? அந்த மாநாட்டின் மூலமாக விஜய் கெயின் பண்ண போறது என்ன?
அதாவது தென் மாவட்டங்கள் வந்து தமிழ்நாட்டில் உணர்ச்சி வசப்பட்ட வெளிப்பாடுகளை அதிகமாக காட்டக்கூடிய மாவட்டங்கள். அதாவது சாதி மோதல் நடந்தாலும் என்ன மத மோதலாக வந்தாலும் பகைமையாக அது தென் மாவட்டங்களில் அதிகமாக வந்து எதிரொலிக்கும். எல்லா இடத்திலும் தான் சாதி வேறுபாடுகள், எல்லா இடத்திலும் தான் மத வேறுபாடுகள் இருந்தாலும் கூட வாணியம்பாடியில முஸ்லீம் வேட்பாளரை எதிர்த்து ஜெயலலிதா வந்து ஒரு இந்துவை போட்டு கூட வெற்றி பெற முடியும், அது வேறு. ஆனால் நீங்க தெற்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு சாதியும் ரெண்டு சாதி பெருசா சேர்ந்தாச்சுன்னு சொன்னா போதும், பிசியில் ஒரு ஜாதி, எஸ்சியில் ஒரு ஜாதி, அதற்கு பிறகு அங்கே வந்து மற்றவர்களும் தானே ரேலி ஆவாங்க என்பது போலெல்லாம் இருக்கும். அதே போலத்தான் வந்து மத விஷயங்களும். நீங்கள் அப்படிப்பட்ட தென் மாவட்டங்களில் முதல்ல அவர் பெரிய அளவுக்கு பிரபலம் ஆகலை, ரிஸ்க் எடுக்கலை. அப்போ விக்கிரவாண்டியை எடுத்தாருன்னு சொன்னால் இந்த பகுதி இருக்குல்ல, இந்த கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா நாம் தமிழர் சீமானுக்கும் கூட அங்குதான் அதிகமாக. ஏன் அதற்கு முன்னால் விஜயகாந்த் விஜயகாந்த் எடுத்தீங்கன்னாலும் எந்த அளவுக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தையுமான வன்னிய சமுதாயத்திற்கும் அங்கே இருக்கக்கூடிய ஆதிதிராவிட சமூகத்திற்கும் உள்ள என்ன ஃப்ரிக்ஷன் அல்லது ஏற்காதது, ஒருவரை ஒருவர் ஏற்காதது, பகைமை மோதல் என்று கூட நான் சொல்லலை, ஏற்காத தன்மை இருந்தது இல்லை. அந்த நேரத்தில் ஊருக்குள்ளேயும் சேரிக்குள்ளேயும் கூட ரெண்டு இடத்துலையும் கிளை இருக்கும் விஜயகாந்த் கட்சி. அதுதான் அதிமுகவுக்கு 2011 உதவிச்சு என்பது கூட எனக்கு மதிப்பீடு இருக்க, அது வேற விஷயம். அதே போல நாம் தமிழர் சீமான் போய் கடலூர்ல நின்னாரா? அவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கடலூர் விழுப்புரம் மாவட்டங்கள்ல ரெண்டு பக்கமுமே அவருக்கும் வந்து, அது தவிர மீனவர் மத்தியிலையும் இருக்கும். இப்பொழுது விஜயும் அப்படி பார்க்குறாரு. இங்கு வந்து அந்த அரசியல் ரீதியாக ஓடி வந்து எடுத்துக்கொள்வதற்கு அரசியலை தங்கள் கையில், இதில் என்ன வன்னியர் சமூகமும் சரி, அதே சமயம் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆதிதிராவிட சமூகம் சரி, கொஞ்சம் வேகம் அதிகம் சென்னையை ஒட்டி உள்ள இந்த மாவட்டங்களில். தென் மாவட்டங்களில் தாங்கள் சார்ந்த சமூக விஷயங்களும் பாரம்பரிய விஷயங்களும் முதன்மையாக இருக்கும், உளவியல் ரீதியாக சொல்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது இங்கே முதல்ல விக்கிரவாண்டியில் போடுறாரு. அப்புறம் தலைநகர் சென்னையில் தான் வந்து பெரிய அளவுக்கு தலைநகர் சென்னையிலையும் இளைஞர்கள் மத்தியில் இருக்கு, அதனால இங்கே ஒரு ஆர்ப்பாட்டத்தை போடுறார். அதற்கடுத்து தென் மாவட்டங்களில் மதுரை தான் வந்து மையம், தலைமை, பாண்டிய நாட்டுக்கே முழுக்க பார்த்தீங்கன்னா. அதனால மதுரையில் போட்டால்தான் அந்த வீச்சை காட்ட முடியும். அடுத்து அவருடைய குறியாக மீதம் இருப்பது என்னன்னா கோயம்புத்தூரா இருக்கணும், மேற்கு மண்டலம் தான் வரணும்.
இப்போ இந்த மதுரை மாநாட்டில் எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
சில லட்சங்கள் வந்து கண்டிப்பாக விக்கிரவாண்டியை விட அதிகமாக தான் இருக்க முடியும்.
விக்கிரவாண்டியோட பெருசா இருக்குமா?
ஏன்னா நீங்கள் வந்து மதுரை நகரம், உசிலம்பட்டி அல்லது தேனி மாவட்டம், இதில் வந்து பெருத்த சமூகம் அல்லது முதன்மை சமூகம் அல்லது கொஞ்சம் முரட்டுத்தனமான சமூகம் போர்க்குணமிக்க என்று சொன்னால் பிறமலை கள்ளர்கள் சமூகத்தை சொல்லித்தான் ஆகணும். அப்படிப்பட்ட சமூகத்தில் உள்ளவங்க எளிதாக எம்ஜிஆர் பக்கமோ மற்றது போய் வந்த வரலாறு ஜெயலலிதா பக்கமோ என்ற வரலாறுலாம் உண்டு. அதை ஒரு தங்கத்தமிழ்ச்செல்வனுக்கும் ஒரு ஓபிஎஸ்க்கும் உள்ள முதல்ல வச்சுக்கிட்டு தங்கத்தமிழ்ச்செல்வன் ஸ்ட்ரெங்தன் ஆனதுனால திமுகவுக்கு வெற்றி கிடைச்சிருக்கலாமே தவிர, அது வந்து சமூக ரீதியாக உள்ள அந்த வேறுபாடுகளும் காரணமாக இருக்கலாமே தவிர முழுமையாக உறுதியாயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. மதுரை மாநகருக்குள் உள்ளாட்சி தேர்தலில் தமிழ்நாடெங்கும் வெற்றி பெற்றது போல மாநகராட்சியில் வெற்றி பெறும் பொழுது 65 மாநகராட்சி உறுப்பினர்களில் தலைமை ஏற்பது என்பது அந்த PK சமூகத்தைச் சேர்ந்த ஒரு ஜெயராமன் தான் வர முடியும். ஏன்னா அவர் நின்று தாக்கு பிடிச்சார், ஸ்டாலினுக்காக போராடினவர்னு வைங்க அங்கே மதுரை மாநகரில். ஏன்னா அண்ணன் கூட உள்ள ஃப்ரிக்ஷன் வந்த பொழுது அப்படியே இருக்கலாமே தவிர, அந்த மக்கள் இருக்காங்களே, அந்த பெண்கள் எந்த அளவுக்கு ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு இருக்கிறவங்கன்னு சொன்னால், நீங்கள் வந்து உசிலம்பட்டியில் தொடங்கி இப்போ மாநாடு நடத்துகிற இடம் வர, என்ன காரியாப்பட்டி வர இருக்கக்கூடிய அந்த பெல்ட் பூரா அப்படியே விஜய் கட்சியை நோக்கி திரண்டிருக்கிறார்கள் அந்த சமூகம். நான் இளைய தலைமுறை தாண்டி போயிட்டேன்.
இளைய தலைமுறை வாக்கு மட்டும் போதுமானு கேட்டீங்களே, அந்த இளைய தலைமுறையை தாண்டி போயிட்டேன் நான். பெண்கள் நான் சொன்னதெல்லாம் வந்து 40 வயதுக்கு மேலே உள்ளவங்களை பற்றி பேசுகிறேன், புரியுதுங்களா? அவர்களும் கூட அப்படி அணி திரளும் அளவுக்கு வந்திருக்குதுன்னு சொன்னால், மாற்றத்தை விரும்புவது அல்லது என்ன மாற்றம் கொண்டு வரணும், ஆட்சி மாற்றம் என்ற மனோபாவம் எல்லாம் சேர்ந்து நான் ஏற்கனவே சொன்ன, அதாவது சீமானுக்கு வந்த, அதற்கு முன்னால் விஜயகாந்துக்கு வந்த, அதற்கு பிறகு அதற்கு முன்னால் வைகோவுக்கு வந்த, அதற்கு பின்னால் முன்னால் ராம்தாஸுக்கு வந்த அந்த ஃபேக்டர்ஸ் இருக்குல்ல, அந்த விழுக்காடுகளும் கூடுது. இப்படி எல்லா இடத்துலையும் இருப்பதை இவர் உணர்ந்திருப்பதனால அதை உறுதிப்படுத்தணும், கன்சால்டேட் பண்ணணும் என்று நினைச்சு அங்கே போடுறாரு. அதனால கணக்கு வழக்கு இல்லாமல் சினிமாவை வெளியே வந்து முடிச்ச பிறகு போஸ்ட் ப்ரொடக்ஷன் காலத்திலேயே அதை எப்படி கொண்டு போவது, டிஸ்ட்ரிபியூஷன் எங்கெல்லாம் எந்தெந்த ஊரில் எந்தெந்த தேட்டர் போட்டிருக்காங்கன்னு முதற்கொண்டு பார்ப்பாங்க அந்த உச்சபட்ச வெற்றிகரமான நடிகர்கள், அதே மாதிரி இயக்குநர்கள். அப்படி இப்போ இது நமக்கு எங்கெல்லாம் இருக்கு, அதை எப்படியெல்லாம் கன்சால்டேட் பண்ணுறது பார்த்து தெரிந்துதான் செய்கிறார். தெரியாமல் யாரோ சொன்னதற்காக செய்கிறார் என்று யாரும் சொல்ல முடியாது. என்ன அப்படி சொல்லும் அளவுக்கு திறமை உள்ளவர்களாகவும் இல்லை யாரும் வெற்றிகரமாக வந்து நிரூபிச்சு. ஆனால் இந்த திரைத்துறையினுடைய வெற்றி என்பது திரைத்துறையை மட்டும் நீங்க புரிஞ்சா தப்பு. அவர்களுக்கு இந்த உலகத்தை பற்றி, சமூகத்தை பற்றி அதிகமான அளவுக்கு பரந்த பார்வையும் இருக்கும், தொலைநோக்கு பார்வையும் இருக்கும், ஆழ பார்வையும் இருக்கும் என்பதை நிரூபிக்கிறது தான் எம்ஜிஆருடைய வெற்றியும் அதை ஒட்டி வருகிறது விஜயுடையதும் என்பதாக நான் பார்க்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் விஜயகாந்துக்கு வரும்பொழுது சொன்னேன், விஜயகாந்துடைய முதல் பாகம்னு பிரிச்சிருங்க, எதை தனித்து நின்றதை, அதன் மூலம் வந்தார் என்பது உண்மை. அதற்கு பிறகு அதிமுகவுடன் கூட்டணி வச்சு அதிகமான வந்தார் என்பது ரெண்டாவது. இந்த ரெண்டாவது பாகம் என்பது இருக்குதே, அதை ஏன் விஜய் பின்பற்றக்கூடாது? முதல் பாகத்தை பின்பற்றிட்டு தான் ரெண்டாவது பாகம் வரணும்னு என்ன அவசியம்? அதனால ரெண்டாவது பாகத்தில் இருந்தும் அனுபவங்களை கற்றிருப்பாரு, முதல் பாகத்திலிருந்தும் கற்றிருப்பாரு. அதையும் கூட அவர் பின்பற்றுவது என்பதுதான் முதல் பாகத்தினுடைய சாரமான நாங்கள் முதலமைச்சராக இருப்போம், எங்களுடைய தலைமையில் கூட்டணின்னு சொல்வது. ரெண்டாம் பாகத்தில் இருந்து கூட்டணி சேர்வோம் என்பதை கற்றுக்கொள்வது. எது முதன்மையாக போகும் என்பதை நீங்க தேர்தல் நெருங்க நெருங்க தான் சந்திக்கவும் முடியும்.
தொடர்ந்து பேசலாம் சார். நீங்கள் தொடர்ச்சியாக அரசியலை கவனிக்கக்கூடியவர், தொடர்ந்து வந்து செய்தித்தாள்களில் இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளை அலசக்கூடியவர். நம்ம தொடர்ந்து பேசலாம். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்து பகிர்வுக்கும் மிக்க நன்றி சார்.
வணக்கம்.